ஐயனாருக்கு, 18ஆம் படி காவல் கருப்பசாமிக்கு, நல்லி கருப்பசாமிக்கு, மஞ்சன பேச்சி அம்மனுக்கு, வீரபுத்திர சாமிக்கு, சிவராத்திரி சிங்கமட ஐயனாருக்கு, சிவராத்திரி சிங்கமட ஐயனாருக்கு, பாரிவேட்டை கருப்பசாமிக்கு, பாரிவேட்டை கருப்பசாமிக்கு, பாரிவேட்டை நல்லி கருப்பசாமிக்கு. ஆத்தா செண்பக வள்ளிக்கு, ஆத்தா செண்பக வள்ளிக்கு, பூவரநாதருக்கு, பூவரநாதருக்கு, இருக்கன்குடி அம்மனுக்கு. கணபதி பாடலோடு நமது சிங்கமடை ஐயனார் வீரபத்திரசாமி இன்று பாரிவேட்டை என்றாலே தென் மாவட்டத்திலேயே சிறப்பாக பாரிவேட்டை திருவிழா என்பது தென் மாவட்டத்தில் நம்ம நல்லி ஊர்ல சிங்கமடை ஐயனார் கோவில்ல 18ஆம் படி கருப்பசாமியினுடைய பாரிவேட்டைக்காக பக்த கோடி பெருமக்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் எல்லாம் வந்து பாரிவேட்டைக்கு பார்ப்பதற்காகவும் அருள்வாக்கு பெறுவதற்காக வந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் கணபதி பாடலோடு ஐயனாருடைய புகழ் கருப்பசாமி புகழை பாட இருக்கிறோம். மூல முகத்தவனே முக்கணனார் தன் மகனே, மூத்த கடவுளையா முருகனோட சோதரனே, சிங்கமட ஐயனாரு கோவிலுக்கு வாருமையா, பாரிவேட்ட கருப்பசாமிய புகழ்பாட அருள வேணுமையா. மூல முதற் பொருளே முக்கணநாதன் மகனே, மூல முதற் பொருளே முக்கணநாதன் மகனே, மூத்த கடவுளையா, மூத்த கடவுளையா முருகனோட சோதரனே, மூத்த கடவுளையா முருகனோட சோதரனே, சிங்கமடை ஐயனுக்கு ஓடி வருமையா, எங்க கருப்பசாமி புகழ் பாட வரவு வருமையா. போடு.
சிங்கமட ஐயனா.